வணக்கம் துலாராசி அன்பர்களே. ராசியிலேயே ரொம்ப கால்குலேட்டிவ் யாருன்னா நீங்கள் தான். எதையுமே ஆராய்ந்து உங்களுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அத்தனை கெப்பாசிட்டி உள்ளவர் நீங்கள். அது மட்டுமா, எதையுமே கிரியேட் பண்ணக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்குது. யார் எதை சொன்னாலும் உங்களுடைய மைண்ட் செட்டில் ஒரு அழகான ஒரு பிக்சர் ஓடுது. அந்த பிக்சரை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அது கற்பனையாக இருந்தாலும் சரி, நிஜமாக இருந்தாலும் சரி. லைக் கார்பெண்டர்லாம் இருப்பாங்க, அவங்க ஒரு உருவத்தை மனசில் வச்சுட்டு அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. சிற்பங்கள் வடிப்பவர்கள், அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடியவர்கள், இப்படி எப்படியெல்லாம் அவங்க மனசில் சித்திர வேலைப்பாடுகள் இருக்கிறதோ அதை வெளிக்கொணர்வது மாதிரி உங்கள் ஆற்றலை நீங்களே உங்களுடைய திறமையினாலே வெளிக்கொள்ளக்கூடிய அத்தனை விதமான டேலண்ட்டும் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் சவுண்ட்னஸ் ஆஃப் your ராசி. அப்படிப்பட்டவரை நேரடியாக சந்திரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. ஒன்றாவது நாள் அப்படின்னு 31/1 அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தில் பார்த்துட்டு இருப்பார். அப்புறம் கொஞ்சம் நகர்வார். அப்படி நகரும்போது உங்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும் இல்லைங்களா? அந்த அஷ்டம எஃபெக்ட்டும் இந்த வாரத்தில் இருக்க போகுதுன்னு மனசில் வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் மன சஞ்சலங்கள்லாம் உண்டு. அப்புறம் 2 நாள் தான், அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாக போயிடும். இந்த வாரத்தில் எப்படியும் வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் உங்கள்கிட்ட கட கட கடன்னு வர ஆரம்பிச்சிடும். இந்த வாரத்தில் நுணுக்கமாக சில விஷயங்கள் பார்க்கணும்னாக்க, உங்கள் ராசிகளில் உச்சப்படக்கூடியவர்னு ஒருத்தர் உண்டு. அது பேர் சனீஸ்வரன் பேர். அந்த சனீஸ்வரன் 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு மீன ராசிக்கு உள்ளே போயிட்டார். அப்போ மீன ராசிக்குள்ளே போனவர் எப்படி போகிறாருன்னா, ரிணரோக சத்ரு அப்படிங்கிறவான். நார்மலாக கடன், எதிரிகள், வழக்கு அப்படிங்கிற இடம் தான் இந்த 6ஆம் இடம்ங்கிறது. இந்த இடத்துக்கு போயிட்டார். அப்படி போன உடனே என்ன ஆகுது, ஏற்கனவே எல்லாரும் அரட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு தாதா வந்து உட்கார்ந்தா எல்லாரும் வாய மூடிட்டு இருவாங்கல்ல, அந்த மாதிரி இனிமேல் வெற்றி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே மருத்துவ செலவுகள் குறைய போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே வழக்குகள் வெற்றிகரமாக அமையப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே எதிரிகள் உங்களை விட்டு ஓடப்போகிறார்கள். இந்த சனீஸ்வர பகவான் காப்பாற்றுவார் அப்படிங்கிறத நல்லா மனசுல எடுத்துக்கிடுங்க. ஏன்னா தன்னுடைய ஸ்தானம் பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்த உடனே இந்த விஷயம்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஒரு நெகட்டிவ் இருக்குது, உங்கள் ராசிக்காரரும் அவரோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஈவந்தோ ஃப்ரெண்டாக இருந்தாலும் உட்கார்ந்துருக்கிற இடம் பக்கஸ்தானம். அவர் உட்கார்ந்துருக்கிறது நம்முடைய குருவுடைய இடத்துல. குருவும் இவரும் பரிவர்த்தனை யோகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு குருவை பார்க்கும்போது 8ஆம் இடம்னு ஆயிடும். இப்போ இதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள் உண்டு அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் நல்ல விஷயம் என்ன சொன்னேன், எதிர்பாராத பண வரவு உண்டு.
நீங்களே எதிர்பார்க்கலைங்க சார், நான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாங்க, சேர்த்து விட்டேன், ஆனால் பாருங்கள் திடீர்னு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருந்துச்சு, அதனால் எனக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு 40% கோப்பையை கொடுத்தா 60% எனக்கு திருப்பி வந்துடுச்சு அப்படின்லாம் சொல்லுவீங்க. அப்போ பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துல உங்களை காவந்து பண்ணுறதுக்கான விஷயத்தை இந்த Sani Bhagavan உங்களுக்கு செய்து விடுவார். அப்படின்னால சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி அப்படின்னு ஒரு திதி வருது. அந்த 5ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய அந்த நாளை பிடிச்சிக்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு செய்யக்கூடியவருக்கு நீங்கள் செய்யணும் இல்லையா? இந்த அஷ்டமிங்கிறது துர்கைக்கு ரொம்ப உகந்தது. நார்மலாகவே சுக்கிரனுடைய இடத்துல துர்கையை வழிபட்டால் ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட நீங்கள் துர்காஷ்டமி அன்னைக்கு வழிபடும் போது அந்த வளமும் நலமும் உங்கள் வாழ்க்கையில் பெருசாக வந்து நிற்கும். உங்களுக்கு 2, 4 அப்படிங்கிற இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் துர்கையை பிடித்து கொள்வதும் அழகான பரிகாரமாய் அமைந்து இந்த நாள் இனிய நாளாய், இந்த வாரம் இனிய வாரமாய் அமைத்து கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.